வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா ஸ்பெஷல் வந்து கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் பச்சரிசி வந்து ஒரு கால் கிலோ எடுத்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த பச்சரிசி வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையானது வந்து பச்சரிசி வந்து கால் கிலோ எடுத்துருக்கோம். இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்குறோம். கொஞ்சம் ஒரு கப்பு வந்து வடித்த சாதம் எடுத்துருக்கோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை கரைச்சிப்போம் தண்ணி சேர்த்து. இந்த வெல்லத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிப்போம். கரைச்சி வடிகட்டிக்கலாம். சிம்மில் வைங்க, நல்லா கரைஞ்சிட்டு இருக்கட்டும் வெல்லம். இப்போ வந்து அரைச்சி இப்போ வந்து அரிசியை வந்து நல்லா மைய அரைச்சிக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசி சேர்த்துப்போம். நல்லா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கலாம் டக்குன்னு. பச்சரிசி இங்கே எடுத்துக்கோங்க கால் கிலோ. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரப்பாக அரைச்சிருக்கோம். தண்ணி பார்த்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பு சாதம் எடுத்துருக்கோம், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இருக்குது, அதையும் இதில் சேர்த்துப்போம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். நான் ஏலக்காவும் சுக்கும் நுணுக்கி வச்சிருக்கேன் இந்த பவுடரு. இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காமிக்கிறோம். இங்கே பாருங்க, மாவு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக பாருங்க ஓட்டியாச்சு. நல்லா தண்ணி விட்டு நைஸாக ஓட்டிக்கங்க நல்லா. ஆனால் அரிசி வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அப்போனா தான் மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வரும். இப்போ வந்து வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் இதை. இங்கே பாருங்க, வெல்லம் நல்லா பாருங்க கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த கரைஞ்ச வெல்லத்தை இதில் எடுத்து ஃபில்டர் பண்ணிப்போம். இப்போ வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா இந்த சூட்டோடே ஊற்றிடுங்க, அப்போ தான் மாவு கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும். ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கோம். பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் பேக்கிங் சோடா இல்லாட்டி ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. நான் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துப்போம், கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்கோசரம். இப்போ வந்து நல்லா பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால அந்த வெல்லத்தோட எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் தாங்க இருக்கணும், கெட்டியாலாம் ஊற்றிடாதீங்க.
நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு கலந்துக்கணுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாட்டம் இருந்தால் போதுங்க, ரொம்பவும் கெட்டியா இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சிருக்கோம். தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் வந்து தேங்காய் வந்து பொடி பொடியா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பா தேங்காய் இது மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்துங்க. நீங்க அரைக்கிறப்ப கூட சேர்க்கணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு பொடி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நீங்க முந்திரி பருப்பு, பாதாம் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆனா நான் தேங்காய் மட்டும் தான் சேர்க்கிறோம். இப்போ வந்து கரண்டி சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் நல்லா நெய் சேர்த்துப்போம். நெய் நல்லா நிறைய தாராளமாக சேர்த்துங்க. நல்லா வாசனையா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். நீங்க நெய் இல்லாட்டி கூட தேங்காய் எண்ணெயில கூட வறுத்து போட்டுக்கலாம் தேங்காயை. நெய் கொஞ்சம் நல்லா உருகட்டும். ம் இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலர்ல தேங்காய் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பாருங்க. இந்த அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமா வரணுங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாவுல சேர்த்துக்குவோம் தேங்காயை. நல்லா தேங்காயை தாளிச்சு கொட்டினதுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சிருக்கோம். நல்லா அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. நீங்க நான்ஸ்டிக்கா இருந்தா கூட நான்ஸ்டிக் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா கொஞ்சம் சேர்த்துட்டு அதுல வந்து இந்த மாவு வந்து நல்லா ஒரு ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே சிம்முல வைங்க. சிம்முல வச்சு பொறுமையா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி சிம்முலயே வச்சு பொறுமையா எடுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டிக் வச்சு இப்படி குத்தி பார்த்துங்க. இங்க பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க. மாவு ஒட்டாம நல்லா கேக் மாதிரி மூடி வச்சு சிம்முலேயே தாங்க வேக வைக்கணும். இந்த ஸ்டேஜ்ல நல்லா அடியில பாருங்க, நல்லா கோல்டன் கலர் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அழுங்காம எடுத்துட்டு நான் நான்ஸ்டிக்கா இருந்தா நல்லா இன்னும் சூப்பரா வருங்க. சின்ன பேன் நான்ஸ்டிக்கா இருந்தா. அவ்வளவுதாங்க, நம்ம கேரளா Kalathppam ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரியே எல்லாத்தையும் சுட்டுக்கலாம். இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த மாதிரி எடுக்க பிடிக்காட்டி கூட இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி போட்டு லைட்டா பின்னாடி சைடு கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம். நான் இது பெரட்டி போட்டும் கொஞ்சம் செஞ்சிருக்கிறேன். இங்க பாருங்க, இது மாதிரி அப்படியே ஊற்றி வச்சு பேன் கேக் மாதிரி அப்படியே மூடி வச்சு பொறுமையாக எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது மூணும் வந்து நான் தோசைக்கல்ல சுட்டிருக்கேன். இந்த இது தோசைக்கல்ல கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் நிறையா ஊற்றி பெரட்டி போட்டு பொறுமையாக சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா இந்த மாதிரி வரும். இல்லாட்டி ரொம்ப வேகாமல் போயிடும். உள்ளார பச்சரிசி மாவு தானே, அதனால் வேகாமல் போயிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.